I right. ಅದು ತಿಂಡಿಗಳನ್ನು ತಪಸ್ಸು ಮಾಡಿ ಪಡ್ಕೊಂಡು ಅದೇ ಏಳು ವರ್ಷ விடை பிரதிவாதம் பிரதிக்கே பிரம்மனென்ற சீ பொட்டிட்டார் அவர் சொன்ன கொட்டைய காவல பிரேயதனுக்கு நீ மனின வரக வரமான்னு கேட்டார் ஏது மர்மம் என்றது நான் இ தா சாயமே கு சந்தப்படே றட நம்ம குற்றாஜுதம் விது தப்பி இட்டு வந்து சொன்னது வெற்றியாத்ததது இக்கே நீத அந்த வார்த்தை கேட்டின்னா மதை ஏது அப்படினு கேட்டாரு இங்க சத்தியத்துவவாததத નાંગે mm -hmm. mm -hmm.

ಇದನ್ನು ಯಾರು ಹೇಳಿಕೊಳ್ಳ